பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
கரூர் நெரிசல் மரணங்கள் தொடர்பாக ஹைகோர்ட்டில் உங்குட்டடி எங்குட்டடி இல்லை ஓடுகாலி என்ற பெயரை தீர்ப்பிலேயே வாங்கிய விஜய் எந்த அளவுக்கு வருத்தப்பட்டிருப்பாரோ தெரியாது. ஆனால் விஜய்க்கு முட்டு கொடுப்பதற்காகவே இங்கு உழலுகிற ஊடகவியலாளர்கள் எந்த அளவுக்கு இந்த ஒரு வாரமாக கருவி கொண்டிருந்திருப்பார்கள் என்பதற்கான விடை இன்றைக்கு இந்த சுப்ரீம் கோர்ட்டுக்கு இந்த வழக்கு வந்ததிலிருந்து தெரிகிறது. சுப்ரீம் கோர்ட்டுக்கு இவர்கள் எதற்காக வந்தார்கள்? அடிப்படையில் கரூர் நெரிசல் மரண வழக்கை உயர்நீதிமன்றம் அமைத்திருக்கக்கூடிய சிறப்பு புலனாய்வு அமைப்பு விசாரிக்க கூடாது, அதற்கு தடை வேண்டும். எஸ்ஐடி விசாரிக்க தடை வேண்டும், சிபிஐ விசாரிக்க வேண்டும். இது ஒரு கோரிக்கை. இன்னொன்று, ஹைகோர்ட் விஜயை அடித்த அடியிலிருந்து கழுவாய் தேட வேண்டும். நீங்க இந்த அளவுக்கு ஹைகோர்ட் அடிக்கிற அளவுக்கெல்லாம் எங்க புஜ்ஜுக்குட்டி வந்து அவருக்கு ஒண்ணுமே தெரியாது, இட்னு வந்தோம் இட்னு போனோம், நடுவுல நடந்ததெல்லாம் அவருக்கு தெரியாது. அதனால் வளர்ந்து வரக்கூடிய இந்த எங்களுடைய கட்சியுடைய தலைவருக்கு இந்த மாதிரியான அவமானம் எல்லாம் ஏற்படாமல் உயர்நீதிமன்றத்துடைய இந்த வாக்கியங்களை எல்லாம் அழிச்சு எங்களை சொஸ்தமாக்கி அனுப்புங்கள் அப்படிங்கறதான் இதனுடைய அடிப்படை.
உச்சநீதிமன்றத்தினுடைய அந்த இது போதே வந்து அந்த நீதிபதியை பற்றியும் அவருடைய குடும்பத்தில் நடந்த விழாவில் வந்து யார் யாரெல்லாம் பங்கேற்றாங்க, குறிப்பாக தமிழ்நாடு முதலமைச்சர் அங்கே இருந்த ஒரு ஃபோட்டோவை பயன்படுத்தி, டே உன்னை பற்றி உனக்கு இப்பயே தெரியுதுடா, அவனை இவனைன்னு சொல்லி அது பேசி எவ்வளவு சமூக வலைதளங்கள் எழுதப்பட்டது. அவர் அதை புறந்தள்ளிட்டார்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் அவ்வளோ பேர் வந்து எழுதுனாங்க. கடைசியில் பார்த்தா வந்து எல்லா கட்சி தலைவர்களும் தான் அதில் போயிருக்காங்க. ஒரு பொதுவான நபராக தான் அவர் இருக்காருங்கிறத. அப்படி இருக்கும்போது இவங்க பேசின பேச்செல்லாம் வந்து இல்லைன்னு ஆகி போச்சான். இப்போ அவர் கோர்ட்டில் பேசுனது மட்டும்தான் பிரச்சனைன்னு சொல்லி உச்சநீதிமன்றத்துக்கு போயிருக்காங்க.
சரி, உச்ச நீதிமன்றத்துக்கு போனாங்க இல்லையா? இதில் தவெக ஒரு தரப்பு. இந்த தவெகவுக்கு உச்ச நீதிமன்றத்தில் கொண்டு போய் கான்ஸ்பிரசி தியரிகளை இவர்கள் பட்டியலிடுகிறார்கள் இல்லையா? உள்ள சமூக விரோதிகள் பூந்து விட்டார்கள், ரவுடிகள் பூந்து விட்டார்கள், போலீஸ் தடியடி நடத்தியதால் தான் இப்படி ஒரு சம்பவமே நடந்தது, உள்ளுக்குள்ள செருப்பை வீசினாங்க, அதை கொண்டு எறிஞ்சாங்க, இதை கொண்டு எறிஞ்சாங்க, இதெல்லாம் தாண்டி நம்பர் இல்லாத ஆம்புலன்ஸுகள் வந்தது, இன்னும் பல கதைகளை சொல்றாங்களே.
ம்
இந்த கதைகள் எதையுமே அபிஷியலாக தவெகவில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் சொல்லுவதில்லை, விஜய் சொல்லுவது கிடையாது.
ம்
சொல்லுவது யாருன்னா பிஆர் நெட்வொர்க்கை வைத்து அனானிமஸ் ஐடிகள் மூலமாக தான் பரப்புகிறார்கள். இப்படி ஒரு கான்ஸ்பிரசியை உருவாக்கி விட்ட பிறகு இதை சுப்ரீம் கோர்ட்டிலும் கொண்டு போய் சொல்லுவது என்றால் யார் சொல்லுவது?
ம்
தவெக தரப்பில் ஒரு நாளைக்கு 15 லட்சம் ரூபாய் வரைக்கும் ஊதியம் பெறக்கூடிய மிகப்பெரிய வழக்கறிஞர்களை என்கேஜ் பண்ணியிருக்காங்க ஒரு அப்பியரன்ஸுக்கு.
ஒரு ஒரு அப்பியரன்ஸுக்கு.
அந்த வழக்கறிஞர்கள் யாரும் இதை சொல்லல. நேற்றைக்கு ஒரு பிரச்சனை வந்துச்சு பாத்தீங்களா? ஒரு பையனை தன்னுடைய அம்மா வளர்த்து வர்றாங்க, அந்த பையன் அங்க போய் இறந்து போயிட்டான் கூட்ட நெரிசல்ல. 10 வருடமா வளர்த்து வருவது அந்த தாய். குழந்தை பிறந்த சில மாதங்கள்லேயே அந்த குடும்பத்தை, அந்த பையனை, அந்த தாயை விட்டு விட்டு பிரிந்து போய்விட்ட அந்த தகப்பனை தவெக தரப்பு அணுகி உங்க பையனும் தானே இறந்திருக்கான்,
அதாவது ஜாதி விட்டு ஜாதி கல்யாணம் பண்ணி கொண்ட அந்த தம்பதி, அவன் அந்த கணவனுடைய சாதிக்காரங்க வந்து உன்னை கூட்டிட்டு போயிடுறாங்க, பிரிச்சிடுறாங்க. மனைவியை கர்ப்பமாகிட்டு பிரிஞ்சு போயிட்டு அதோட அந்த எழுதி கொடுத்துறாரு.
முடிஞ்சது.
இதுதான் அவனுடைய கதை.
அப்போ அவனை கரெக்ட் பண்ணி அவர் மூலமாக ஒரு வழக்கை போட்டு இது மாதிரி தங்கையை இழந்த ஒரு அண்ணன்னு பல்வேறு தரப்பினர் மூலமாக வழக்குகளை போட்டு தனி நபர்கள், பாதிக்கப்பட்ட நபர்கள் தரப்பு வழக்கறிஞர்னு தாவேக்காவே ஏற்பாடு செய்த நபர்கள் மூலமாக இந்த கான்ஸ்பிரசி தியரிகளை எல்லாம் சுப்ரீம் கோர்ட்லயும் வைக்கிறாங்க.
ம். ஏங்க கரூர்ல தறி அடிக்கிறாள் எப்படிங்க சுப்ரீம் கோர்ட்டில் போய் ஒரு வழக்கறிஞரை இது அதுவும் ஆரியமா சுந்தரம்லாம் ஒரு அப்பியரன்ஸுக்கு 20 லட்ச ரூபா வாங்குறவர்.
சரி, தவெக இப்படி ஒன்று திட்டமிடுகிறது.
ம்.
கான்ஸ்பிரசி தியரிகளை தவெக சார்பு வழக்கறிஞர் வைத்து அது சுப்ரீம் கோர்ட்டில் காரி துப்பப்பட்டால், ஏன்னா இன்னைக்கு இவங்க வச்சாங்க ஒரு வாதம், போலீஸ்ல ஒருத்தன் கூட சாவல, ஒருத்தனுக்கு கூட அடிவிடல அப்படின்னு இந்த மனுதாரர் தரப்பு வழக்கறிஞர் ஒருத்தர் கேட்கிறார்.
ம். ம். இவங்க ஆசைப்பட்டிருக்காங்க.
கோர்ட்டு சிரிக்குது, ஏங்க இதெல்லாம் ஒரு காரணம்னு பேசுறீங்களே அப்படின்னு.
ம்.
அப்போ இதெல்லாம் தவெகவை எதிர்த்து நீதிபதிகள் கருத்து தெரிவித்தார்.
ம்.
பொறுப்புள்ள கட்சி மாதிரி பேசுங்க, போலீஸ் ஏன் சாகலன்னு கேக்குறீங்களே, உங்களுக்கு புத்தி இருக்கா அப்படின்னு கேட்டா அது எவ்வளவு பெரிய அவமானம்.
ம். ம்.
அதனாலதான் இவங்க வந்து தனி வழக்கறிஞர்களை வைத்து பினாமி மூலமா இந்த வேலையெல்லாம் பண்றாங்க. இதெல்லாம் நடக்கட்டும். மதுரை ஹைகோர்ட்ல தவெக சார்பில் வாதாடிய வழக்காடிய ராகவாச்சாரி என்ற வழக்கறிஞர் இந்த வழக்குக்கு சுப்ரீம் கோர்ட்டுக்கு வரும்போது தவெக சார்பில் இல்லாமல் இந்த மனுதாரர் தரப்பு வழக்கறிஞரா உருமாறிடுறார். இப்படியெல்லாம் இதை திட்டமிட்டு பண்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனையே இல்லை. இவர்கள் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனது சிபிஐக்கு மாத்த வேண்டும், எஸ்ஐடி விசாரணை தடை வேண்டும், விஜயை ஹைகோர்ட் இந்த மாதிரி எல்லாம் சொல்லி இருப்பதை வந்து நீக்கி எங்களை சொஸ்தமாக்க வேண்டும். இவ்வளவுதான பிரேயரு. சரி, தவெக வைக்கக்கூடிய பிரேயர் இந்த ரெண்டு. தவெக சார்பில் மனுதாரர்கள் பின்னணியில் வைத்து சில வழக்கறிஞர்கள் மூலமாக வைக்கக்கூடிய கான்ஸ்பிரசி தியரிகள் 10-20. இது அத்தனையும் வழக்காடு மன்றம், உச்ச நீதிமன்றம் இன்றைக்கு கேட்கிறது.
கருத்து எல்லாம் கேட்குது.
எல்லா கருத்தையும் கேட்குது. இந்த கருத்துக்களை எல்லாம் கேட்ட பிறகு இரண்டு கேள்விகளை அரசாங்கத்தை நோக்கி எழுப்புது. மீதி எல்லாம் வந்து ஹைகோர்ட்டுடைய டெக்னிகாலிட்டிஸ் பத்தின விஷயங்கள்.
ம்.
இந்த வழக்கு மதுரை ஜூரிஸ்டிக்ஷன்ல வருது, அதை ஏன் வந்து சென்னை எடுக்கு, இதெல்லாம் இதுக்கெல்லாம் அரசாங்கம் பொறுப்பாக முடியாது.
2 பெஞ்சில் இருக்கு. ம்.
நீதிமன்றத்தில் இந்த நீதிபதி இந்த வழக்கை எப்படி எடுத்தார், அது அங்க வருதே இங்க வருதேங்கெல்லாம் நீதிமன்றத்துக்கான கேள்வி, அதற்கு அவர்கள் தான் பதில் சொல்லணும். அதற்கான முடிவுகளை உச்சநீதிமன்றம் எடுக்கட்டும், அது வேற. அரசை நோக்கி இவர்கள் வைத்த அந்த புகார்களுக்கு தமிழ்நாடு அரசு சார்பில் அளிக்கப்பட்ட பதில்கள்னா இவங்க கேட்ட கேள்வியே ரெண்டு தான்.
ம்.
ஒன்னு, அதிமுக பொதுக்கூட்டத்துக்கு அனுமதி தராத இடத்தில் தவெகவுக்கு எப்படி அனுமதி தந்தீர்கள் அப்படின்னு புகார்தாரர் தவெக சார்பில் உச்சநீதிமன்றத்தில் பெயர் வைக்கப்பட்டது.
ம். ம்.
உச்சநீதிமன்றம் அரசை நோக்கி இந்த கேள்வி கேட்குது. இந்த இடத்துல அதிமுகவுக்கு கொடுக்கலையாமே, இது நெரிசலான இடமாமே, அப்புறம் எப்படி தவெகவுக்கு கொடுத்தீர்கள்னு கேட்குது.
ம். ம்.
அதற்கு அரசு தரப்புக்கான எளிமையான பதில், அதிமுக அதற்கு ஒரு மாதம் முன்பு மாவட்ட அளவிலான ஒரு நிகழ்ச்சிக்கு அனுமதி கேட்டார்கள்.
ம்.
மாவட்ட அளவிலான நிகழ்ச்சிகள் யாருக்குமே அந்த பொது சாலையில் பொது போக்குவரத்தை தடை செய்யும் விதமாக அங்கு வந்து கூட்டம் நடத்துவதற்கு அனுமதி தரப்படுவதில்லை. ஒருவேளை அதிமுகவோ திமுகவோ அல்லது எந்த ஒரு கட்சியோ மாநில அளவில் தலைவர்களை வர வைத்து, உதாரணத்துக்கு edappadi palanisamy வர்றாரு அப்படின்னா அனுமதி கொடுக்கப்படும்.
ம்.
ஏனென்றால் விஜயுடைய கரூர் பிரச்சாரம் நடைபெற்றதற்கு 2 நாட்களுக்கு முன்பு edappadi palanisamy க்கு அதே இடத்தில் அனுமதி தரப்பட்டிருக்கு. அப்போ இதை அரசு தரப்பு வாதமாக வைக்கிறது. இந்த கேள்விக்கு உச்சநீதிமன்றம் இந்த கேள்வியாக கேட்டது, அரசு தரப்பு விளக்கம் பதிலை சொல்லிவிட்டது.
பதில் சொல்லிட்டேன்.
ரெண்டாவது, உடற்கூறாய்வு தொடர்பாக இவர்கள் இதே மாதிரி கான்ஸ்பிரசிகளை வைத்தார்கள்.
ம்.
அதாவது ஒரே இரவில் அத்தனை பேத்துக்கும் உடற்கூராய்வு செய்து பாடியை ஒப்படைச்சிட்டாங்க.
ம்.
மாலைக்கு மேல வந்து உடற்கூராய்வு செய்யக்கூடாது பொதுவாக, அதை மீறி எப்படி செய்தார்கள், எதற்காக செய்தார்கள், இதுல ஏதோ சதி இருக்குன்னு சொன்னோம்னா இதை வந்து சுப்ரீம் கோர்ட்டு தமிழ்நாடு அரசு தரப்பிடம் கேள்வியாக கேட்கிறது. அதற்கு கொடுக்கப்படுகிற பதில் வந்து மாவட்ட ஆட்சித்தலைவருடைய சிறப்பு அனுமதியின் பேர். ஒரு சிறப்பு அனுமதி கொடுக்கப்படணும்னா அது ஒரு சிறப்பு நேர்வா இருக்கணும்.
ம்.
இந்தியாவிலேயே ஒரு அரசியல் கட்சி கூட்டத்தில் 41 பேர் இறந்ததுங்கிறது சுதந்திர இந்திய வரலாற்றிலே நடந்ததில்லை.
இத்தனை பேர் இறந்தது.
இதை விட சிறப்பு நேர்வுன்னு ஒண்ணு இருக்க முடியுமா?
ம்.
மாநிலத்துடைய முதலமைச்சர் உடனடியாக கிளம்பி சம்பவ இடத்துக்கு போகக்கூடிய அளவுக்கு அது சிறப்பு நேர்வு.
ம்.
அப்படி இருக்கக்கூடிய நேரத்துல தான் ஆட்சியருடைய சிறப்பு அனுமதியின் பேரில் அக்கம் பக்கத்து மாவட்டங்களில் இருக்கக்கூடிய மேற்பட்ட மருத்துவர்களை வர வைத்து உடற்கூராய்வு செய்து விட்டார்.
200க்கும் மேற்பட்ட இல்லை, நல்ல வேளையா சேலத்தில் வந்து ஒரு மருத்துவர்கள் மாநாடு நடந்துகிட்டு இருந்திருக்கு. கரூர்லேருந்து கரெக்டாக 100 கிலோமீட்டர். உடனடியாக ஒரு 2 மணி நேரத்தில் வந்து அவங்கள வந்து இங்கே கொண்டு வந்துட முடியுங்கிற சூழல் அங்கே இருந்தது. உடனடியாக செஞ்சுட்டாங்க அதை.
இல்லை, அரசு தரப்பு பதிலை கேட்ட பிறகு உச்சநீதிமன்றம் சொல்லுகிறது, சிறப்பு அனுமதி மற்றும் உத்தரவுகளின் அடிப்படையில் இரவில் உடற்கூராய்வு நடைபெறுவது என்பது வழக்கம்தான், இதில் நாங்கள் வந்து தலையிட முடியாது, அது அனுமதியின் பேரில் தான் நடைபெற்றிருக்கிறதுன்னு உச்சநீதிமன்றம் அதுக்கு ஒப்புதல் கொடுத்தது.
ம். ம்.
இந்த 2 கேள்விகள் தான் இவர்கள் பட்டியலிட்ட இத்தனை கதைகள், இத்தனை புகார்களையும் கேட்டுக்கொண்ட உச்சநீதிமன்றம் மாநில அரசை நோக்கி எழுப்பிய கேள்விகள். இந்த இரண்டுக்கும் பதிலும் அளிக்கப்பட்டு விட்டது. இவை தவிர தவெக தரப்பு கோர்ட்டில் வைத்ததெல்லாம் உயர்நீதிமன்ற நீதிபதியுடைய கருத்துக்கள், அவர்கள் விமர்சனமாக விஜய்க்கு எதிரான கருத்துக்களாக கருதக்கூடிய விஷயங்கள்.
ம்.
பிரச்சாரத்துக்காக பல்வேறு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டன. ஆனால் இந்த விவகாரத்தில் வழக்கில் எதிர்மனுதாரராக இல்லாத விஜயை நீதிமன்றம் நேரடியாக விமர்சித்து விட்டது.
ம்.
பல்வேறு கருத்துக்களை விஜய் மீது கூறி உயர்நீதிமன்றம் விமர்சித்திருக்கிறது. பல உயிரிழப்புகள் நடந்துவிட்டன, ஆனால் கட்சி தலைவர் உள்ளிட்டோர் அங்கிருந்து ஓடிவிட்டனர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தவறான தகவல்.
ம். அப்புறம் என்னதான் பண்ணாரு?
போலீஸ் எங்களை போக சொல்லிருச்சு, போலீஸ் சொல்லினா நாங்க போக மாட்டோம். அப்ப அவங்க என்ன சொல்றாங்கன்னா, விஜய் வருவதற்கு
திருச்சியில சொல்ல பத்திரிகையாளர் கேட்டாங்க, சார் 30 உயிர் போயிருச்சு, 30 உயிர் போயிடுச்சுன்னு கத்துனாங்கல்ல.
இல்ல, இதுல என்ன லாஜிக்கலா எரர் என்னன்னா, விஜய் வருவதற்கு முன்பே அங்கு ஸ்டேம்பேடு தொடங்கிருச்சு.
ம்.
வருவதற்கு முன்பே, ஸ்பாட்டுக்கு அவர் வருவதற்கு முன்பே அங்கு மயங்க தொடங்கி விட்டார்கள். அவர் பேச தொடங்கிய உடனே இங்க தண்ணி கேட்டு செருப்பு தூக்கி வீச ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாத்தையும் பார்த்துட்டு குழந்தை காணோங்கிற செய்தியும் கடைசியா கேட்டுட்டு தான் அங்கிருந்து கிளம்பி போறார். கண்ணு முன்னாடி மயங்கி இத்தனை பேர், 10க்கும் மேற்பட்டவர்களாவது குறைந்தது அவர் கண்ணு முன்னாடி மயங்கி விழுகிறாங்க. அத்தனையும் பார்த்துட்டு எந்த பிரச்சனையும் இல்லை என்று அவர் செல்லுகிறாருங்கிறத நம்ம விஷுவலா பார்க்கக்கூடிய விஷயம்.
ம்.
போலீஸ் போக சொல்லுகிறதுனா, நீ மேற்கொண்டு இருக்க இருக்க இந்த கூட்டம் அம்மி அம்மி ஜாஸ்தி தான் ஆகும். உன் பேச்சை முடிச்சிட்டீங்கன்னா நீ போன்னு தான் சொல்லும்.
ம்.
பிரச்சனை வந்து பிரச்சாரம் நடக்கக்கூடிய இடத்திலிருந்து நீங்கள் அப்புறப்படுத்தப்படணும், நீங்க வெளியே போகணுங்கிறதான் போலீஸுடைய வாதமே தவிர, நீங்க கரூர்ல இருந்து கிளம்பி மெட்ராஸ் போயிடணும், திருச்சியில இருந்து பிளைட் ஏறி போயிடணுங்கிறதெல்லாம் போலீஸோட இது கிடையாது.
ம். ம்.
நீங்கள் அன்றிரவு இருந்தோ அல்லது லேட் நைட்லயோ திரும்பி ஆஸ்பத்திரிக்கு வர்றதையெல்லாம் யாரும் தடை விதிக்கவும் முடியாது. உங்களை போக சொன்னது கூட்ட நெரிசல் நடந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த பகுதியில் இருந்து. இவங்க அதை போய் ஒரு வாதமா வைக்கிறாங்க. அதையும் உயர்நீதிமன்ற நீதிபதி மீதான எதிர்கருத்தா வைக்கிறாங்க. பல வீடியோக்கள் பரப்பப்பட்டன. பிரச்சார பேருந்து மீது இருசக்கர வாகனங்கள் மோதியதாக சொல்லப்படுகிறது. அது வந்து பாரபட்சமானது, இது பற்றி எல்லாம் வழக்கு பதிவு செய்யப்படவில்லை. இது போன்ற விமர்சனங்களை எல்லாம் கேட்டுட்டு தான் ஏன் எதிர்மனுதாரராக அவர் இல்லை அப்படிங்கிற ஜுடிஷியல் டெக்னிகாலிட்டிஸ் பற்றி உச்சநீதிமன்றம் கேள்வி எழுப்புது. இது எல்லாம் நடந்து முடிச்சிருச்சுங்க. இப்போ தவெக தரப்பு வைக்கக்கூடிய வாதங்கள், தவெக ஏற்பாடு செய்து கூட்டி வந்து கான்ஸ்பிரசி தியரிகளையும் சுப்ரீம் கோர்ட்டில் அம்பலமேற்ற வேண்டும்னு நினைத்து பேசிய வாதங்கள் எல்லாவற்றையும் உச்சநீதிமன்றம் கேட்குது. தமிழ்நாடு அரசு தரப்பிலும் 2 கேள்விகளை முன்வைத்து அதற்கான பதில்களை பெறுது.
ம்.
எல்லாத்தையும் முடிந்த பிறகு நாங்கள் தீர்ப்பை ஒத்தி வைக்கிறோம்.
இல்ல, ரிட்டர்ன் ஸ்டேட்மெண்ட் தமிழ்நாட்டை கேட்குது.
ஆமா, நீங்க முழு எழுத்துப்பூர்வமான பிரமாண பத்திரத்தை நீங்கள் தாக்கல் செய்வதற்கான நேரத்தை தமிழ்நாடு அரசு கேட்கிறது, அரசு தரப்பு கேட்கிறது.
இன்னும் கூடுதல் வாதங்கள்.
அதற்கு அனுமதித்து இந்த தீர்ப்பை ஒத்திவைத்து உச்சநீதிமன்றம் உத்தரவிடுகிறது. இப்ப என்னன்னா, இதற்கு இன்னும் தீர்ப்பு வரல, கேட்டிருக்கு.
ம்.
தவெகவுடைய நலம் விரும்பிகளான இந்த ஊடக புரோக்கர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், இவர்கள் உயர்நீதிமன்றத்தில் வாங்கிய அடிக்கு எவ்வளவு மனம் நொந்து இருந்தால் இந்த விவகாரத்தில் தவெகவுக்கு மிகப்பெரிய வெற்றி.
ம்.
என்ன வெற்றினா, உயர்நீதிமன்றத்தில் விழுந்தது போன்ற செருப்படி உச்சநீதிமன்றத்தில் விழவில்லை, எங்க அண்ணனை உச்சநீதிமன்றத்தில் அடிக்கல, ஆகவே இதற்கு கப்பு எங்களுக்கு தான்.
ம். மடியில வச்சு கொஞ்சுறாங்க. ம்.
நீ போயிருக்கிறதே அடிக்கு கழுவாய் தேடுவதற்கு, அங்கேயும் நீ அடி விழணும்னு விரும்புனீன்னா நீ தீர்ப்பு வரைக்கும் காத்திருக்கணும்.
ம். ஆமா.
இப்போ உயர் நீதிமன்றம் இதை சிபிஐக்கு மாற்றுவது மாற்றுவது இல்லைங்கிற முடிவு வந்து அது எடுக்கட்டும். இது அரசுக்கும் சுப்ரீம் கோர்ட்டுக்குமான விவகாரம். இன்னொரு பக்கம் விஜயை ஹைகோர்ட் இப்படியெல்லாம் விமர்சித்ததை தவறு அப்படின்னு அது கருதுதா?
ம்.
இந்த இரண்டிலையுமே தவெகவுக்கு வெற்றி வரணும்னா இதுக்கான முழுமையான தீர்ப்பு வரணும்.
தீர்ப்பு. ம்.
இது வருவதற்கு முன்பே அருமையான வாதங்கள், இது மாதிரியான வாதங்கள் தான் தேவை.
ம். ம். ம்.
அன்னைக்கு வந்து ஹைகோர்ட்ல அடிச்சதை வச்சு என்னென்னலாம் பண்ணீங்க.
அதான் ட்ரெய்லர் பார்த்துட்டு ஆர்கஸ் அடைகிற கும்பல் தானே அது.
எனக்கு என்னன்னா, ஹைகோர்ட் வந்து விஜய காரி துப்புது. விஜயுடைய சோகால்டு அரசியல் எதிரிகளான திமுக ஆதரவாளர்கள் அதை கைதட்டி வரவேற்கிறார்கள். ஓகே, இன்னைக்கு ஒருவேளை விஜய்க்கு ஆதரவாக தீர்ப்பு வந்து விஜய் ஆதரவாளர்கள் அதை கைதட்டி வரவேற்றால் கூட பரவாயில்ல, ஊடகவியலாளர்னு சொல்லிட்டு இருக்கவனுங்களுக்கு அன்னைக்கு அடிச்சது எவ்வளவு வலிச்சிருந்தா இன்னைக்கு வந்து பயங்கரம்.
ம். பயங்கரம். அதுல என்னன்னா, அந்த கோர்ட்டு மொமெண்ட் நடந்துட்டு இருக்கும்போதே பல்வேறு இதுக்கான சம்பந்தப்பட்ட வலைத்தளங்கள்ல வந்துட்டு இருக்கு செய்தி. அதை எடுத்து போட்டு தமிழ்படுத்தி இவங்க வந்து எவ்வளோ உற்சாகமாக வந்து கொண்டு போய் அந்த தவெக கும்பல்கிட்ட போய் போட்டு அங்கே வந்து மாநில அரசுக்கு அடி உழுகுது, அப்படி நடக்குது, இப்படி நடக்குது, வெயிட் பண்ணுங்க, கொஞ்ச நேரத்தில் பொறுங்க, இப்போ என்ன நடக்க போகுது பாருங்க அப்படிங்கிற அளவுக்கு வந்து ஹைப்பு.
பார் அண்ட் பெஞ்சில் இன்றைக்கு நடந்த வாதம் முழுமையாக பதிவேற்றப்பட்டிருக்கு, வரிக்கு வரி பதிவேற்றப்பட்டிருக்கு. இதில் அரசு தரப்பில் கேட்கப்பட்ட கேள்வி இரண்டு தான். அந்த இரண்டு கேள்விகளும் உச்சநீதிமன்றம் அனுமதித்துக் கொண்டு.
ரிப்போர்ட்டிங்னா அதாங்க ரிப்போர்ட்டிங்கு. அதாவது என்ன நடந்துச்சோ அதை நீங்கள் ரிப்போர்ட் பண்ணணும், அவ்வளோதான். உன்னுடைய சொந்த கருத்துக்கள்லாம் சுய கருத்துக்கள்லாம் போட்டு உன்னுடைய அதாவது மற்ற வெறிகளுக்கெல்லாம் சொரிஞ்சுக்கிறதுக்கு பேர் ரிப்போர்ட்டிங்க.
இல்ல, இவங்க சொரிஞ்சுக்கிட்டுங்கிறேன், எத்தனை நாள் சொரிஞ்சுக்குவ?
ம்.
இந்த கேஸ் என்ன வருஷ கணக்காக இழுக்க போகுது?
ம்.
எதிர்த்தரப்பு வந்து பிரமாண அபிடவிட் தாக்கல் செஞ்சா மறுபடியும் இந்த வழக்கு வந்துதான் ஆகணும்.
ம். ஆமாம்.
இவர்கள் இந்த வழக்கிலேயே சுப்ரீம் கோர்ட்டிலேயே செருப்படி பட போவது உறுதி.
ம்.
ஏன்னா இவங்க கேட்டிருக்க ரெண்டுமே நடக்கலினாலே இவர்களை ஹைகோர்ட் திட்டியதையும் மறுக்காமல் சிபிஐக்கும் மாத்தாமல் எஸ்ஐடியே விசாரணையை தொடர வேண்டும் சொல்லிட்டாலே இவங்க போன வேலை முடிஞ்சதுன்னு அர்த்தம்.
ம். ம். எஸ்ஐடி. ம். ம்.
அது நடக்கும் போது இவங்களை வச்சு மிதிக்கணும்.
இல்லை, இதில் இன்னொரு விஷயம் இருக்குது. சுப்ரீம் கோர்ட்டு கேட்ட ஒரு கேள்வி வந்து எப்படின்னா, இந்த எஸ்ஓபி கேட்ட ஒரு வழக்கில் வந்து தேவையில்லாமல் எதுக்கு இந்த விஷயங்கள்லாம் பேசப்பட்டது அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வி வந்து உச்சநீதிமன்றம் எழுப்பியிருந்துச்சு. ஆனால் உயர்நீதிமன்றத்தில் வந்து அது வந்து வெறும் எஸ்ஓபி போட்ட வழக்கு மட்டும் இல்லை, பல்வேறு வழக்குகளையும் சேர்த்து தான் ஒன்றாக தான் இது பண்ணாங்க. ஏன்னா ஆதவர்ஜுனா வந்து இரவோடு இரவாக புரட்சி பண்ணி பேசினார் இல்லையா, அதுக்கு ஒரு வழக்கு. அதே மாதிரி வந்து விஜய் மீது வந்து ஏன் வழக்கு எஃப்ஐஆர் போடலை, தமிழ்நாடு அரசு வந்து விஜயை காப்பாற்றுகிறதுன்னு ஒரு வழக்கு. இது மாதிரி வந்து மொத்தம் 4 வழக்கு போட்டிருக்காங்க. நாளையும் சேர்த்து தான் அவர் விசாரிக்கிறார். வெறும் எஸ்ஓபி போடப்பட்ட வழக்கில் வந்து சம்மந்தம் இல்லாமல் அவர் வந்து ஒன்றும் பேசலைங்கிறது தான் உண்மை.
நீதிமன்றத்தின் மீதான தவெகவின் புகார்களை நீதித்துறையுடைய உச்ச அமைப்பான உச்ச நீதிமன்றம் அதுவே கன்சிடர் பண்ணிக்கும். அதற்கு வாதாட வேண்டிய பொறுப்பு தமிழ்நாடு அரசு தரப்புக்கு கிடையாது. அதனாலதான் இப்ப நீங்க சொன்ன வாதங்களுக்கு இந்த வழக்கில் ஏன் இந்த வாதத்தை பேசினீர்கள் அப்படிங்கிற கேள்வியை அரசாங்கத்தை நோக்கி எழுப்ப முடியாது.
ம்.
அது கோர்ட்டை நோக்கி தான் எழுப்ப முடியும்.
ம்.
அதற்கான முடிவை வந்து உச்ச நீதிமன்றமே எழுப்புன்னு வைங்க. இதெல்லாம் கேஸ் முடிஞ்சு இவர்கள் என்ன இரண்டு காரணத்துக்காக சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனார்களோ அது நடக்கவில்லை என்னும் போது இவர்கள் என்ன வாங்கிட்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறது தெளிவா தெரிய வரும்.
ம்.
அது வரைக்கும் இது இடைப்பட்ட காலத்துல இதையே ஒரு மிகப்பெரிய வெற்றியாக சுக்கிரன் படத்தில் துப்பாக்கியோடு விஜய் சுத்துவார் இல்லையா கோர்ட்டுக்குள்ள, அது மாதிரி விஜய் மாஸ் காட்டி விட்டார்.
அதான். ம்.
சுப்ரீம் கோர்ட்டை அதிர வைத்த தளபதினு சமஸ் மாதிரியான ஆட்கள் புதிய தலைமுறையில தம்ப்நெயில் வைக்கிறதுக்கு உதவுமே தவிர சுப்ரீம் கோர்ட்டில் ஓடுகாலி பட்டம் வாங்கியதை எவனாலும் இனி அழிக்க முடியாதுங்கிறதான் நிதர்சனமான உண்மை.
ம். வரப்போகக்கூடிய.
டெய்லி ரோஸ்டுடைய நேயர்கள் டெய்லி 30-40 ட்விட்டு மட்டும் வருது, ஒவ்வொரு காலைக்கு வீடியோ போடுவதே இல்லை, நாங்களும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம் அப்படின்னாங்க.
ம்.
நானும் சொன்னேன், இது வந்து டாபிக் வறட்சியா இருக்கிறது, என்னத்தை பேசி என்னத்தை பேசி பண்ணிங்கிற மாதிரி தான் பல நேரங்கள் இருக்கு. நீங்களும் எதையாவது ஒரு கேள்வியை ஆஸ்க் டெய்லி ரோஸ்ட் மாதிரி ஏதாவது ஒரு கொத்துக்குறி ஹேஷ்டேகை போட்டு கேட்டீங்கன்னா கேளுங்க, அதில் கேட்குறத டாபிக்களை பதிவு செய்யுங்க.
ம். சட்டையை பிடிச்சி கேளுங்கய்யா. ம்.
சுவாரஸ்யமான சிக்கலான ஐட்டங்களை இருந்தால் அவற்றை வந்து தேர்வு செய்து பேசி விடலாம்னு நேத்திக்கும் போட்டு விட்டேன். ஆர்வமாக வந்து அதே ஹேஷ்டேக்ல கேள்வியெல்லாம் கேட்டாங்க. ஆனால் கேட்குற கேள்வி பூரா எப்படி இருக்குன்னா, அன்புள்ள அல்லி விஜய் பட்டணப்பாக்கத்துக்கு எதுக்கு போகிறார், இந்த மாதிரி ரேஞ்சிலேயே இருக்கு.
ம்.
இதெல்லாம் வந்து வாரமலர் நடுப்பக்கத்திலேயே டீல் பண்ணிடலாம். ரெண்டாவது இன்னொரு பக்கம் என்னன்னா, திமுக திராவிட இயக்க ஆதரவான தங்களுக்கு குசிப்படுத்தக்கூடிய கேள்விகளா கேட்கறாங்க. இதையே கேட்டு எக்கோ சாம்பரா மாத்துறது இல்ல அதனுடைய நோக்கம். நீங்க உண்மையிலேயே ஒரு திராவிட இயக்க ஆதரவாளரா திமுக மீதான எந்த ஒரு குற்றச்சாட்டுக்கு பதிலளிப்பதற்கு உங்களுக்கே கன்வின்சிங்கா இல்ல, இந்த கேள்வி எனக்கு பாயிண்ட் வேணும், இந்த கேள்வி வேலிடுன்னு எனக்கே தோணுது, திமுகவுக்கு எதிரான இந்த கேள்வி எனக்கு வேலிடுன்னு தோணுதுன்னு ஒரு திராவிட இயக்க ஆதரவாளரா நீங்களே கருதுனீங்கன்னா, அப்படி எங்களை சிக்கலுக்குள்ளாக்கக்கூடிய அப்படியான கேள்விகளை வச்சீங்கன்னா ஒரு காமன் நேரம் 20 நிமிஷம் அணத்துவதற்கு வாய்ப்பாக இருக்கும்.
ம். எனக்கு பாயிண்ட் வேணும். ம். ம். ஆ. சரி, வாய்ப்பு இருக்கு.
மற்றபடி இந்த அன்புள்ள அல்லி அல்லி கேள்விகளால யாருக்கு எந்த பயனும் இருக்காது.
ம்.
மீண்டும் சந்திப்போம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க. பை.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.